வந்துட்டு உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனை என்ன நினச்சிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அம்மா கால் பிடிச்சி அழுதாங்க. ஒரு நான் இங்கே இருக்கிற திரும்ப கூட அவருக்கு இல்லைங்க சார். அவர் வந்துட்டு அவர் ஆள் வீக் ஆகிட்டார்.
எங்க கிட்ட இருக்கிற தெம்பு கூட vijay கிட்ட இல்ல, ஆளே வீக் ஆயிட்டாரு. Karur துயர சம்பவத்தில் மனைவி மற்றும் குழந்தைகளை இழந்தவர் விஜயை சந்தித்த பின் பரபரப்பு பேட்டி. தலைவர் vijay அவர்களின் Karur தேர்தல் பரப்புரை கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 20 லட்சம் அவர்களின் வங்கிக் கணக்கில் ஏற்கனவே செலுத்தியிருந்தார் vijay. உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறும் நிகழ்வானது மகாபலிபுரத்தில் நேற்றைய தினம் நடைபெற்றது. காலை 10 மணிக்கு தொடங்கிய இந்நிகழ்வு மாலை 6 மணி வரை நடைபெற்றது. இந்நிலையில் Karur துயர சம்பவத்தில் தன் மனைவி மற்றும் பிள்ளைகளை இழந்த நபர் விஜயை சந்தித்த பின் பேட்டி அளித்துள்ளார். அதில் அவர், எங்க கிட்ட இருக்கிற தெம்பு கூட vijay கிட்ட இல்ல, ஆளே வீக் ஆயிட்டாரு என்று பேசி நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், எங்களுக்கு சாப்பாடு, தங்குவதற்கான இடம் எல்லாம் சிறப்பா அமைச்சு கொடுத்திருந்தாங்க. ஒவ்வொரு ஃபேமிலியா அவர் தனித்தனியா சந்திச்சு பேசினாரு. எங்க ஃபேமிலியில இருந்து 8 பேரு போயிருந்தோம். 8 பேருமே போய் பார்த்தோம். அந்த ரூம்ல அவரு மட்டும்தான் இருந்தாரு. ஒரு பாடி கார்டு இல்ல, ஒரு செக்யூரிட்டி இல்ல, பிஏ அசிஸ்டன்ட் அந்த மாதிரி யாருமே இல்ல. உள்ள போனதுமே நாங்க அவர்கிட்ட சாரி சொன்னோம். ஏன்னா அவரு குழந்தைங்க லேடிஸ் எல்லாம் கூட்டிட்டு வர வேணான்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. அதனால நாங்க சாரி சொன்னோம். அவரும் என்ன உங்க குடும்பத்துல ஒருத்தரா நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி எங்க அம்மா காலை பிடிச்சி அழுதாரு. எனக்கு அதே ரொம்ப கஷ்டமா போச்சு. எவ்வளவு பெரிய ஆக்டர் அவரு, எங்க அம்மா காலை பிடிக்கும் போது ரொம்பவே கஷ்டமா இருந்தது. நாங்க இருக்கிற தெம்பு கூட அவர்கிட்ட இல்ல. அவரு ரொம்பவே வீக் ஆயிட்டாரு, பார்க்கவே ரொம்ப டல் ஆயிட்டாரு. எல்லாருக்கும் நிவாரணம் வழங்கிட்டாரு. எங்களையெல்லாம் நேர்ல சந்திக்கணும்னு அவருக்கு எந்த அவசியமும் இல்ல. ஆனா எங்களுக்காக எவ்வளவு செலவு பண்ணி எங்களை சந்திச்சு பேசினாரு என உணர்ச்சி பூர்வமாக கூறியிருந்தார் அந்த நபர்.